ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அதிரசம் வந்து பிரியாமல் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு எப்படி பக்குவமாக நம்ம அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சு இது போல் தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த அரிசி வந்து ஒரு காட்டன் கிளாத் விரித்து நான் வந்து ஒரு இட்லி துணி தான் எடுத்துருக்குறேங்க. அதில் விரித்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த துணியில் வந்து காய வச்சு காட்டுறேங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய காட்டன் கிளாத் விரித்து போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து தண்ணி வந்து இஞ்சி எடுத்துருங்க. ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து ஈரமெல்லாம் உணர்ந்து வந்துருங்க. இது போல் பரப்பி விட்டுட்டு நம்ம வந்து இது ஈரம் உணரட்டுங்க. எப்படி பதமாக அரைச்சி பாகு வந்து பதமாக எப்படி காய்ச்சி நம்ம அதிரசம் சுடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஒரு 10-15 நிமிஷம் உணர்ந்தது ஈரம் வந்து இல்லாமல் இது போல் உதிரி உதிரியாக நம்மளுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா உணர்ந்து வந்துருங்க. அரிசி பாருங்கள், போட்டோம்னா அப்படியே உதிர்ந்து போகிற அளவுக்கு உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இது போல் இருக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் வந்து இது ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு நான் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து வந்து இதை அரைச்சிக்கிறேங்க. அரைச்சிட்டு இதை நம்ம சலிச்சுக்கலாங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டால் சலிக்க கூட வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலே அதிரசம் வந்து சூப்பராக வருங்க நம்மளுக்கு. பாருங்கள், துணியில் நம்மளுக்கு அரிசி ஒட்டாமல் எல்லா அரிசியுமே நம்மளுக்கு விழுந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து உணர வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், என்னோடய மிக்சி ஜார் வந்து நல்லா நைஸாக அரைச்சிருச்சுங்க. லைட்டாக இது போல் நீங்கள் கையில் நெரடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டான குருணை வந்து இருக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் அதிரசத்துக்கு நல்லாவே இருக்குங்க. அதனால் நான் வந்து சலிக்காமல் இப்படியே தான் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் முழுசாக அரிசி இல்லாமல் நல்லா அரைக்கிறது போல் ஒரு தடவை வந்து நீங்கள் மிக்சி வந்து அரைச்சிட்ருக்கிறப்ப திறந்துட்டு இது போல் சுற்றி எல்லாம் தள்ளி விட்டு அரைச்சிங்கன்னா இது போல் முழு அரிசி இல்லாமல் நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடுங்க. இதை வந்து நான் இப்போ ஒரு தட்டில் கொட்டிக்கிறேங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்திக்கலாங்க. அப்போ நம்மளுக்கு பாகு காய்ச்சி கிளறக்கு ஈஸியாக இருக்குங்க. சீக்கிரமாக மாவு வந்து நிறைய அரைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சலிச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தட்டில் சலிச்சுட்டு மாவு வந்து அமுத்தி வச்சிடணுங்க. காஞ்சிராமல் உணர்ந்துடாமல் நல்லா ஈரம் இருக்கிற மாதிரி நல்லா இது போல் இப்படி நல்லா அமுத்தி வச்சிடணுங்க நீங்கள். இப்போ இன்னொரு தடவை வந்து இந்த அரிசி வந்து நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டாவது தடவையும் நம்ம அரைச்சி இதுக்குள்ளே கொட்டியாச்சுங்க. இது போல் நல்லா கொஞ்சம் லைட்டாக நம்ம இதை இது போல் நிரடி பார்த்தோம்னா மட்டும் மெலுசாக ஒரு குருணை வந்து தட்டுப்படுங்க கைக்கு. இப்போ இதை நம்ம வந்து அப்படியே வச்சிடலாங்க. வச்சுட்டு இப்போது ஒரு ஃபேன் எடுத்துக்கலாங்க. நான் வந்து 300 கிராம் அரிசிக்கு வந்து 300 கிராம் வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்குறேங்க. எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சேர்த்துலாங்க. இல்லைன்னா கொஞ்சமாக வேணால் ஒரு 50 கிராம் அளவுக்கு வேணால் கம்மி பண்ணிக்கலாங்க. இனிப்பு அதிகமாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இது வந்து தட்டி நம்ம இந்த ஃபேனில் வந்து சேர்த்துக்கலாங்க.
நீங்கள் வந்து அரிசியும் மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வாங்கணுங்க. அதே போல் வெல்லமும் நீங்கள் வந்து மாவு வெல்லம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணுங்க. பொங்கலுக்கு போடுறது மாவு வெல்லம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவு வந்து பாருங்கள், வெல்லம் வந்து இது போல் நீங்கள் நசுக்கிட்டு இது போல் எடுத்திங்கன்னா மாவு போலையே இருக்கணுங்க. நம்மளுக்கு இப்போ வந்து நிறைய கலப்படமெல்லாம் சேர்த்து ஹைட்ரெக்ஸ் நிறைய சேர்த்து வந்து நம்ம தட்டிட்டு கையில் எடுத்தோம்னா இது போல் வந்து ஒன்றும் சேராதுங்க, உதிரி உதிரியாக இருக்குங்க. அந்த வெல்லம் வந்து நல்லா இருக்காதுங்க அதிரசத்துக்கு. இது போல் மாவு வெல்லம் தான் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சர்க்கரை எடுத்தாலும் எந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு சர்க்கரை எடுத்தாலும் வெல்லம் எடுத்தாலும் அது முங்குற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திங்கனாலே போதுங்க. அதை கரைஞ்சி நம்மளுக்கு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கனாலே போதும். இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு காய வச்சுக்கலாங்க. பாருங்கள், பாகு வந்து இது போல் நம்மளுக்கு கரைஞ்சி வந்தது வெல்லம் நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா நைஸான கல் மண்ணெல்லாம் இருக்குங்க. நம்மளுக்கு அதிரசம் சாப்பிட்றப்ப நறுக்கு நறுக்குன்னா நல்லா இருக்காதுங்க. அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மெலிசாக நம்மளுக்கு அந்த மண் வந்து கொஞ்சமாக இருக்குங்க. அதனால் இது போல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டால் நல்லதுங்க. இந்த பாகை வடிகட்டிட்டு திருப்பி நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பாகு கொதிச்சு வரட்டுங்க. நான் வந்து அதிரசத்துக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்த மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இந்த பாகில் சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா மாவு கூட கூட சேர்த்தி நீங்கள் ஏலக்காய் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பவுடராக வச்சுருந்தாலும் சேர்த்தி கலந்துக்கலாங்க மாவு கூட. பாருங்கள், பாகு நல்லா நம்மளுக்கு நுரக்கட்டி காஞ்சி வருதுங்க. நம்மளுக்கு நல்லா அந்த ஒரு கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு வந்து பாகு காயணுங்க. ரொம்ப முத்திருச்சுனாலும் நம்மளுக்கு வந்து அதிரசம் வந்து கெட்டியாயிருங்க. தண்ணி போட்டிருந்தாலும் பிரிஞ்சு போயிருங்க. இந்த பாகு மட்டும் நம்மளுக்கு கரெக்டான பாத்திரம் எடுத்தோம்னா அதிரசம் வந்து சூப்பராக வருங்க நம்மளுக்கு. பாருங்கள், பாகு நம்மளுக்கு எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள், இப்படி நம்மளுக்கு ஒரு கம்பி பதத்துக்கு வந்து இருந்தாலே போதுங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. திரும்ப காட்டுறேங்க உங்களுக்கு நான் எப்படின்னு நல்லா. பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து பாகு எடுத்து கையில் வச்சுட்டு இது போல் இழுத்திங்கன்னா நல்லா ஒரு கம்பி வந்து வரணுங்க. அதில் பாருங்கள், தெரியுதுங்களா? இது போல் ஒரு கம்பி பதத்துக்கு வந்து அந்த பிசுக்கு பதமாக ஒரு கம்பி வந்து லைட்டாக வர்றது போல் இருந்தால் போதுங்க. பாகு வந்து நம்மளுக்கு அதிரசுக்கு கரெக்டாக இருக்குங்க. நூல் போல் இப்படி இழுத்து வரணுங்க. பாருங்கள், நம்ம தண்ணியில் சேர்த்தோம்னா இது போல் கரையாமல் அப்படியே நிற்கிங்க நம்மளுக்கு. ஆனால் கரைச்சி விட்டோம்னா கரைஞ்சிருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்மளுக்கு இருக்கணுங்க.
பாகு வந்து சூடு ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு வந்து ஆறட்டுங்க. இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக கருப்பு எள்ளு வந்து நான் சுத்தம் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுக்கிற எள்ளு வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்கள் விருப்பம் போல் கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா மணமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இது சேர்க்குறப்ப சேர்த்துட்டு நம்ம இதை கலந்து விட்டுலாங்க ஃபஸ்ட்டு. இப்போது ஒரு 5 நிமிஷம் சூடு ஆறுனது. பாகு கொஞ்சமாக இருக்கனால நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து சூடு ஆறிடுங்க காத்தோட்டமாக வச்சோம்னா. இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிறப்பவே வந்து நம்ம இந்த பாகை வந்து இது கூட சேர்த்தி நம்ம கலந்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாதி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்துக்கலாங்க. ஒரு சில மாவு வந்து நிறைய பாகு இழுக்குங்க, ஒரு சில மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக இழுக்குங்க. புது அரிசியாக இருந்தால் கம்மியாக இழுக்குங்க, பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்து இழுக்குங்க. இப்போ மீதி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது போல் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தா சூடாக இருக்கிறப்ப வந்து கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் சூடு ஆறின பின்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு எப்போவுமே வெல்லம் வந்து சூடாக இருக்கிறப்ப இலகி கொடுக்குங்க. சூடு ஆறுனதையும் நம்மளுக்கு அந்த அரிசியெல்லாம் ஊறி எல்லாம் வந்த முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா பாருங்கள், எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு இப்படி இந்த பதத்துக்கு வந்து இருக்கணுங்க. இந்த மாதிரி மடக்கி மடக்கி விழுகிறது போல் இந்த பதத்துக்கு இருந்தால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க சூடாக இருக்கிறப்ப. இப்போ இது கூட நாம் அந்த சூட்லேயே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அப்போ வந்து சாஃப்டாக இருக்குங்க நல்லா நம்மளுக்கு அதிரசம் நல்லா மணமாகவும் சாப்பாருங்க. இப்போ அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நல்லா நல்லா சுவையாக மணமாக சாப்பிட்டா மெத்து மெத்துன்னு நல்லா இருக்குங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா இது போல் நல்லா கலந்து விட்டுலாங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இப்போவே நம்ம அதிரசம் போடலாங்க. இப்போ போட்டாலுமே நல்லா சாப்பிட்டா தான் வருங்க. இது போல் செய்கிறப்ப நீங்கள் வச்சுருந்து ஒரு 4 நாளைக்கு பின்னாடி போட்டாலும் போடலாங்க, 2 நாள் பின்னாடி போட்டாலும் போடலாம், ஒரு நாள் பின்னாடி போட்டாலும் போடலாம். எப்போ வேணால் நம்ம விருப்பம் போல் ஒரு 4-5 நாளைக்கு பின்னாடி கூட போட்டு நம்ம சுட்டு எடுக்கலாங்க. இப்போ தான் நான் உடனே சுட்டு காட்டுறேங்க. அது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. இப்படியே பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தோம்னா மாவு நம்மளுக்கு அதிரசம் தட்டுற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வந்து வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அப்பளே எவ்வளோ தண்ணி மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ நல்லா கெட்டியாக இருக்குதுங்க.
நமக்கு இன்னுமே இலக்கிற அளவுக்கு தான் இருக்குங்க. வெது வெதுப்பான சூட்டில் இன்னுமே வந்து நாளைக்கு சுடுறப்ப வந்து நல்லா சாஃப்டாக வருங்குது. இப்போ கொஞ்சம் நமக்கு இன்னுமே வெது வெதுப்பாக சூடாக இருக்கனால பாருங்கள், கைக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. நல்லா இன்னும் அந்த குருணையாக இருக்கிறத அரிசியெல்லாம் நல்லா ஊறி நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்து நாளைக்கு வந்து கிடைக்குங்குது. இப்போ இது போல் ஒரு சீட்டோ இல்லை வாழலையோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கணுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் வந்து தட்டினோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வருங்க. வாழலை இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது போல் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சு பாருங்க. இது போல் நம்ம கொஞ்சமாக நான் வந்து ஒரு 4-5 மட்டும் போட்டு காட்டுறேங்க. இப்போ நான் நல்லா ஊறின பின்னாடி நாளைக்கு போட்டால் தான் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போதைக்கு உங்களுக்கு பிரியாமல் வர்றதுக்காக வேண்டி எப்படி வருது அப்படின்னு போட்டு காட்டுறதுக்கு மட்டும் ஒரு 4-5 போட்டு காட்டுறேங்க நான். பாருங்க, இது போல் நம்ம தட்டிக்கலாங்க. இல்லை இது போல் உங்களுக்கு தட்ட தெரியாது அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்கிறேங்க நான். நடுவில் வந்து சின்ன ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கலாங்க நம்ம. பாருங்க, இது போல் சமமாக தட்ட தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்க, இது இங்கே வச்சுட்டு அதே அளவுக்கு இன்னுமே வரும் மாவு வச்சா இலகுதுங்க. இன்னும் நல்லா சூடாறுனா தான் நம்மளுக்கு இலகாமல் இருக்குங்க. எடுத்து வச்சோம்னா அப்படியே இருக்குங்க. இப்போ இந்த உருண்டையை வச்சுட்டு நம்ம அந்த பேப்பரை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த தட்டு வச்சு நீங்கள் வந்து சமமாக இருக்கிறது போல் ஒரு தட்டு கப்பு ஏதோ ஒன்று எடுத்து வச்சு இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு ஒரே மாதிரி ஈவனாக உங்களுக்கு வந்து இது போல் வந்துருங்க. நீங்கள் இப்போ இதில் நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போது அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் நம்ம வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுக்கிற இந்த அதிரசத்தை வந்து நம்ம உள்ளே எடுத்து வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க. நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் வந்து நல்லா மூங்குற அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. பாருங்க, இது போல் வெந்து நம்மளுக்கு நல்லா நுரையெல்லாம் அடங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததையும் நம்ம வந்து இதை எடுத்துக்கலாங்க. பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு சுவையான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இது போலயே நீங்கள் இன்னும் ஒரு 2 நாள் வச்சு நாளைக்கு இருந்து ஒரு 24 மணி நேரம் இருந்து சுடுறப்ப வந்து இன்னுமே நல்லா பாருங்கள், பூ போல் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா பஞ்சு போலையும் இது போல் இருக்குங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.